இப்போ வந்து நம்ம நாடி பொருத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அப்போ திருமண பொருத்தத்தில் வந்து மொத்தம் 10 பொருத்தம். ஸோ அந்த 10 பொருத்தத்தில் வந்து இந்த நாடி பொருத்தமும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதில் வந்து பொதுவாகவே வந்து நட்சத்திரங்களின் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் அப்படின்றத தான் பொதுவாகவே பார்க்க போகிறோம். இப்போ நாடி பொருத்தத்தையே வந்து மொத்தம் 3 விதமாக வந்து பிரிப்போம். அதில் 3 விதமாக பிரித்தோம்னா மொத்தம் 27 நட்சத்திரம். அதை வந்து 9 9 9ன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து 3 வகையாக பிரிக்கும் போது மொத்தம் 27 நட்சத்திரங்கள் விழுக்கும். ஸோ இதில் வந்து முதல் ரகம் வந்து பசுவ நாடியும், இரண்டாம் ரகம் வந்து மத்திய நாடியும், மூன்றாம் ரகம் வந்து சமண நாடியாகவும் பிரிக்கப்படுது. ஸோ இதில் வந்து 9 9 நட்சத்திரங்கள் வந்து தனித்தனியாக பிரியுது. ஸோ இதில் வந்து இந்தந்த நட்சத்திரங்களுக்கு வந்து ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும், இந்தந்த நட்சத்திரங்கள் ஒன்று சேராட்டினா நல்லா இருக்காது அப்படின்றது பொதுவாகவே வந்து பிரிக்கப்படுது. அதில் வந்து எப்படின்னா பர்சுவ நாடியில் என்ன வருது அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, மூலம், சதயம், புரட்டாதி. அப்புறம் வந்து இங்கிட்டு மத்திய நாடியில் வந்து பரணி, மிருகசிரீடம், பூசம், பூரம், சித்திரை, அனுசம், பூராடம், அவிட்டம், அப்புறம் உத்திரட்டாதி. அப்புறம் வந்து சமண நாடியில் வந்து கார்த்திகை, ரோகிணி, ஆயில்யம், மகம், சுவாதி, விசாகம், உத்ராடம், திருவோணம், ரேவதி. ஸோ இந்த மாதிரி வந்து தனித்தனியாக 9 9 பிரிக்கப்படுது. இப்போ இதில் வந்து பொதுவாகவே வந்து பெண் நட்சத்திரத்துல இருந்து எப்பயுமே ஆண் நட்சத்திரத்தை நம்ம மேட்ச் பண்ணி அதில் வந்து பொருத்தம் இருக்குதா இல்லையான்றதை பொறுத்து நம்ம சொல்லுவோம். அப்போ அதன் அடிப்படையில் வந்து பெண் நட்சத்திரத்திலிருந்து ஆண் நட்சத்திரம் வந்து மத்திய நாடியா இருந்துச்சு அப்படின்னா, எக்ஸாம்பிள் வந்து இப்போ இந்த மத்திய நாடியிலே வந்து பெண் நட்சத்திரமும் ஆண் நட்சத்திரமும் இருந்தால் அது வந்து மனைவிக்கு ஆகாது, மனைவிக்கு தோஷம். அது தோஷத்தை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அது மனைவிக்கு வந்து உடல் நலம் சரியில்லாமல் இருக்கட்டும், மனைவிக்கும் கணவனுக்கும் அகேன்ஸ்டாக இருக்கட்டும், மனைவி கணவன் பிரிவாக இருக்கட்டும், இல்லை மனைவி கணவன் அதில் வந்து மனைவிக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள் ஏதாவது நடக்கிறதா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது வந்து இந்த மத்திய நாடியில் ஒன்று சேர்ந்தா. ஸோ அப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த பரணி, மிருக ஸ்ரீசம், அப்புறம் பூசம், பூரம், சித்திரை, அனுசம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி. ஸோ இப்போ இந்த 9 நட்சத்திரங்களில் வந்து மனம் முடிக்கும் போது பெண்ணும் ஆணும் மனம் முடித்தால் அவங்களுக்கு வந்து இந்த தோஷங்கள் வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணுது ஜோதிட சாஸ்திரங்கள், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இதில் யாராவது இருந்தீங்க, இல்லை உங்கள் இப்போ பசங்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண வைக்க போறீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தென் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் வந்து ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் பட் முன்னக்கூடியே கொஞ்சம் கணிச்சு அதை வந்து கொஞ்சம் திருத்தி அமைச்சிக்கலாம், மாற்ற முடியாது, ஆனால் கொஞ்சம் திருத்தி செஞ்சுக்கலாம், சரிங்களா? ரெண்டாவது அதே வந்து இப்போ அதே சமண நாடியானால், இப்போ சமண நாடியானால் இப்போ பெண்ணும் ஆணும் சமண நாடி ஒரே நாடியாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நாடிக்கு வந்து சௌபாக்கியம், அவங்களோட வாழ்க்கை தரம் வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கு வந்து அப்போ சமண நாடி. இப்போ அந்த சமண நாடியில யார் யார் வர்றாங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஆயில்யம், மகம், சுவாதி, விசாகம், உத்ராடம், அப்புறம் திருவோணம், அப்புறம் ரேவதி. ஸோ இந்த மாதிரி 9 நட்சத்திரத்துல வந்து ஆணும் பெண்ணும் ஸோ திருமணம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க திருமண வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணுது. சரிங்களா? தென் அதுக்கப்புறம் வந்து தனித்தனியே நாடி, இப்போ எக்ஸாம்பிள் பர்சுவ நாடியோ மத்திய நாடியோ கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் பரணியில வந்து பெண்ணும் புரட்டாதி வந்து ஆணும் இப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து ஓகே தான். அதே வந்து மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணும் அப்புறம் வந்து இங்கே வந்து விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஆணும் வந்து கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கும் ஓகே தான். ஸோ அது வந்து அதனால வந்து எந்த வித தோஷமும் ஆகாது. ஆனால் என்ன, ஒரே நாடியில வந்து இந்த மத்திய நாடி மட்டும் வந்து மிஸ்டேக்ஸாக இருக்குது. அந்த மத்திய நாடியை மட்டும் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிட்டு மற்ற நாடிகள் வந்து ஒன்றிணையும் போது அது ஓகே தான். அது பர்சுவ நாடியில் நீங்கள் ஒன்றுக்குள்ளே இருந்துக்கலாம், சமண நாடியில் ஒன்றுக்குள்ளே இருந்துக்கலாம். பட் மத்திய நாடியை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இதுதான். ஸோ ரொம்ப நம்ம ஜோதிட சாஸ்திரங்கள் அடிப்படையில் நம்ம பேசணும்னா அது நல்லா இருக்காது, அது சுற்றி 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 வரும். இதே வந்து இப்போ மேஜர் இதுதான். இப்போ 27 நட்சத்திரம், 27 நட்சத்திரத்தில் வந்து இந்த பர்சுவ நாடி, மத்திய நாடி, சமண நாடி இதில் பிரிக்கப்படுது. இதில் வந்து நீங்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் வாழ்க்கை முடிஞ்சவங்களை பற்றி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ முடிஞ்சிருச்சு, எனக்கு இன்னும் எதையும் மாற்ற முடியாது, எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும், வாழணும், அதை வந்து அடுத்தடுத்து கொண்டு போகணும். ஸோ அதுதான். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் பிள்ளைங்களோட, இப்போ நம்ம பிள்ளைங்களோட ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த பிள்ளைங்களுக்கு அடுத்து வரப்போகிற வாழ்க்கை தரத்தை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம கையில் வந்து ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்தும் பட்சத்தில் அடுத்து நம்ம வந்து எப்படின்னா இது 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 நம்பாதவங்களுக்கு அது வாட்டவர், அது அவங்க பிரச்சனை. அது வந்து காதல் திருமணம் பண்ணுறவங்களுக்கு காதலிச்சிட்டாங்க, அதை வந்து நாங்கள் ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றவங்களுக்கு அது அது ஆசை 60 நாள் மோகம் 30 நாள் அந்த கான்செப்டில் போயிடும். ஸோ அதை பற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். பட் வந்து லைஃப் டைம் நம்ம என்ன ஒரு திருமண வாழ்க்கையை வந்து நம்ம லைஃப் டைம் காலங்காலமாக வந்து அதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதை வந்து ஒரு கரெக்ட் நல்ல விதமாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஸோ இதுங்களை நீங்கள் பார்த்து மனம் முடிக்கும் பட்சத்தில் அந்த திருமண வாழ்க்கையில் அந்த பெண்ணும் அந்த ஆணும் வந்து நல்ல விதமாக வாழ்க்கை முறையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுதான். அதை தவிர்த்து வந்து இதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாடி பொருத்தம் மேஜர் தான். ஸோ இதில் வந்து மேஜராக வந்து அந்த மனைவி ஸ்தானம், அந்த ஆணுக்கு அமையிற மனைவி ஸ்தானத்தை குறிக்கும். இதில் வந்து முன்கூட்டியே வந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்களை கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சுக்கோங்க. அதன் அடிப்படையில் வந்து நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கும்போது அந்த திருமண வாழ்க்கையில் அவங்க நல்ல விதமாக இருந்தாங்கன்னா நம்மளுக்கும் சந்தோஷம், அவங்களுக்கும் சந்தோஷம். இவ்வளவுதான். சரிங்களா?